பெருமானின் அருளை பெற உதவும் ஸ்லோகங்களை விநாயகர் ஸ்லோகாஸ் பாடி பலன் அடையலாம். இதில் ஏதாவது ஒரு ஸ்லோகம் தினமும் சொல்லலாம். ஸ்லோகம் ஒன்று. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்லோகம் இரண்டு. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்லோகம் மூன்று. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்லோகம் நான்கு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுத்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஸ்லோகம் ஐந்து. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்லோகம் ஆறு. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைத்தொழும் கணபதி என்றிட கருமமாதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. ஸ்லோகம் ஏழு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமல்லராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஸ்லோகம் எட்டு. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைத்தொழுதக்கால். ஸ்லோகம் ஒன்பது. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஸ்லோகம் பத்து. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்லோகம் பதினொன்று. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. ஸ்லோகம் பன்னிரண்டு. வக்ரதுண்டாய ஹீம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரயே ஸ்வாஹா. ஓம் கம் க்ஷிப்ர பிரசாதனாய நமஹ.